வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
ஜனாதிபதியின் சிலிண்டர் சின்னம் பறிபோகும் அபாயம், தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு. பொதுஜன பெரமுனவின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித்துக்கு ஆதரவு. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட உயரடுக்கு பாதுகாப்பு. தேர்தலில் யாருக்கு ஆதரவு? இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் இறுதி தீர்மானம் இன்று. அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்படும் சம்பளம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள நாற்பத்தி எட்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை உத்தரவு. துபாயிலிருந்து வந்த உத்தரவு. யாழில் வீடொன்றில் நுழைந்து அட்டகாசம் செய்த மூவர் கைது. இலங்கையில் அதிகரித்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட இரு பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. ரஷ்யாவின் கடல் பகுதியில் பாரிய நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையா?
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஜனகரகலையே பிரவேசியா என்ற அமைப்பின் பொதுச் செயலாளர் சாணக்கு பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு ஒன்றை அளித்துள்ளார்.
குறித்த சின்னம் தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு அந்த சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய அந்த சின்னத்தை மீளப்பெறுமாறு அந்த அமைப்பு கோரியுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா கொடித்துவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளார்.
குறித்த தீர்மானம் நேற்று தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். எஞ்சியவர்கள் நாமல் ராஜபக்சவிற்கு ஆதரவை வழங்கி வருகின்றனர். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவையின் முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் குடும்பத்தினரான கருணா கொடித்துவக்கு சஜித் பிரேமதாசவுக்கு தனது ஆதரவை வழங்கியுள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு முன்னரான சரிபார்ப்பு நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளன.
உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டை அச்சிடுவதற்கான உத்தரவு அடுத்த சில தினங்களில் அரசு அச்சகத்துக்கு வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்ட ஒதுக்கீடு போதுமானதாக இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
கடந்த முறையை விட தற்போது வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதற்கமைய வாக்குச்சீட்டின் நீளம் இருபத்தி ஏழு அங்குலம் வரை அதிகரித்துள்ளதுடன் ஒரே பக்கத்தில் வாக்குச்சீட்டை அச்சிட முடியும். எனவே வாக்குச்சீட்டுக்கான செலவு மதிப்பிடப்பட்ட செலவீனத்தை விடவும் அதிகரிக்கும். எனினும் மதிப்பிடப்பட்ட ஒதுக்கீட்டிற்குள் குறித்த அச்சிடல் பணிகளை முன்னெடுக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சர்வதேச கண்காணிப்பு குழுக்கள் தமது செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட உயரடுக்கு பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாகவும் மதிப்பீட்டின் பின்னர் பெறப்படும் அறிக்கையின் அடிப்படையில் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ள வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மேற்பார்வையிடுவதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் விசேட குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டது. இந்த குழு எடுக்கும் தீர்மானங்களுக்கு அமைய வேட்பாளர்களின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அச்சுறுத்தலுக்குள்ளான வேட்பாளர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் நடமாடும் போது அவர்களுக்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்களுக்கும் விசேட பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் நிலைய கட்டளை தளபதிகளுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பாக இன்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூடவுள்ளது.
இதன்போது தேசிய சபை கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது ஆதரவு யாருக்கு என்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உயர்பீடம் அறிவித்துள்ளது. எனினும் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்குவதாக பல கட்சிகள் கையொப்பமிட்டு வருகின்ற நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இதுவரை எந்தவித கையொப்பமும் இடவில்லை. அதற்கு தேசிய சபையின் அனுமதியின்றி கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், தவிசாளர் என எவரும் எவ்வித முடிவும் எடுக்க முடியாது என அக்கட்சி தெரிவித்துள்ளது. அந்த அளவுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபைக்கு அதிகாரம் உள்ளதாகவும் அக்கட்சி குறிப்பிட்டுள்ளது.
அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடத்தில் அரசு ஊழியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும். நாட்டின் எதிர்காலம் கருதியே அனைத்து கட்சிகளும் இன்று ஒன்றிணைந்துள்ளோம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சஜித்தோ அனுரவோ மீள கட்டியெழுப்பவில்லை. சிலிண்டர் விலை ஆறாயிரம் ரூபாய் வரை உயரும் போது சஜித், அனுர போன்றவர்கள் எங்கே இருந்தனர் என கூற வேண்டும். அதற்கான பதிலை அவர்கள் வழங்கவில்லையாயின் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொருத்தமற்றவர்களாவர் என கூறியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாகிர் மௌலானாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரினால் இது தொடர்பான கடிதம் அலி சாஹிர் மௌலானாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கடந்த நான்காம் தேதி நடைபெற்ற கட்சியின் உயர்பீட குழு கூட்டத்தில் நீண்ட விவாதங்களுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டது. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக செயற்பட்டமையினால் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டு நாற்பத்தி எட்டு பேருக்கு சிவப்பு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய ஆறு பேர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சர்வதேச சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களில் இருபத்தி எட்டு பேர் துபாயிலும் பதினோரு பேர் இந்தியாவிலும் மற்ற மூவர் இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி ஆகிய நாடுகளிலும் தங்கியிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டவர்களில் கெனேமுள்ள சஞ்சீவ ஹரக்கட்டா, மிதிகமருவன், குடுசலிந்த மன்னா ரமேஷ் மற்றும் பாபி ஆகிய ஆறு பேர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அருகிலுள்ள வீடொன்றிற்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
துபாயிலிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவுக்கு அமைய இந்த வன்முறை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து ஐந்து வாள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் வன்முறைக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் மீட்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்கவின் உத்தரவுக்கு அமைய யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் சென்று ஆறு பேர் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அருகிலுள்ள வீடொன்றிற்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மூன்று லட்சம் வரையான பொருட்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று வயதான கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேரும் அச்சுவேலியைச் சேர்ந்த ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையின் போது துபாயிலிருந்து வீட்டை தாக்க உத்தரவு கிடைத்ததாகவும் அதற்கமைய கூலிப்படை குறித்த வன்முறையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினான்காயிரத்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஆகும். அதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து எண்ணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதினாறு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
களுத்துறை கோரகாதுவ பிரதேசத்தில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நபரொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மேககதென்னு கோரகாதுவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபரின் சடலம் நேற்று பிற்பகல் கோரகாதுவ பிரதேசத்தில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் மழை வீழ்ச்சி தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மட்டக்களப்பு வாகரை பிரதான வீதியில் உள்ள பனிச்சங்கேணி பாலத்தில் வீதியினை குறுக்கே கடக்க முயற்சித்த சிறுவன் மீது வேன் மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக வாகரை போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை மீரவோடையை சேர்ந்த எட்டு வயதுடைய சப்பிரா மாஹிர் என்ற சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் தனது தாய் தந்தையுடன் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது பனிச்சங்கேணி பாலத்தில் முச்சக்கர வண்டியில் முன் விளக்கு எரியாது பழுதடைந்துள்ளது. இதனையடுத்து வாகனத்தை பாலத்தில் நிறுத்திவிட்டு அதனை தந்தையார் சரி செய்து கொண்ட நிலையில் தாய் முச்சக்கர வண்டியிலிருந்து இறங்கி பாலத்தில் எதிர்ப்பக்கமாக சென்று கையடக்க தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது தாயிடம் செல்ல சிறுவன் வீதியை குறுக்கே கடக்க முற்பட்ட போது வாகரையை நோக்கி பயணித்த டொல்பின் ரக வாகனம் சிறுவன் மீது மோதியதை அடுத்து படுகாயமடைந்த சிறுவனை வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பேன் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்த நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாகரை போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரஷ்யாவின் கிழக்கே உள்ள கடற்பகுதியில் இன்று அதிகாலை பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழாக பதிவானதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கத்தை அடுத்து அமெரிக்க தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்த போதிலும் பின்னர் அது சுனாமி நிலை அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பசிபிக் பெருங்கடலில் நிலநடுக்கம் அடிக்கடி ஏற்படும் பகுதியில் ஏற்பட்டுள்ளதுடன் முதல் நிலநடுக்கத்திற்கு பிறகு பல நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கடற்பகுதியில் பல எரிமலைகள் உள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.